எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்ல ஒரு ஹெவியாக இருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ தூங்குறதுக்கான நேரம். நானும் காலேஜில் இப்படி தான் உட்காந்துருப்பேன் லாஸ்ட்டில் எப்படி அப்படின்னு. ஸோ அந்த மென்டாலிட்டியிலேருந்தே ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா பேசுகிறப்போ அங்கே கனெக்ட் இல்லை அப்படின்னா இங்கே பேசுனது எதுவுமே அங்கே போய் சேராதுன்னு நினைக்கிறேன். இங்கே பேசுகிறது எல்லாமே அங்கே போய் சேரணும் அப்படிங்கிறதுக்கு தான் நினைக்கிறேன் நான். ஸோ அதிலேருந்து ஆரம்பிக்கலாம். ஏன்னா எனக்கும் நானும் நிறையா எடுத்துகிட்டு வந்தேன். பட் ஆனால் டைம் வந்து பதினஞ்சு நிமிஷம் தான் சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் அதிலேருந்து தான் பேசணும். என்னென்னா எனக்கு வந்து ராஜம் கிருஷ்ணனை வந்து ஒரு எயித்து படிக்கிறப்போ தெரியும், நான் வாசிச்சிருக்கேன் ராஜம் கிருஷ்ணனை. அப்போ வந்து ராஜம் கிருஷ்ணன் ஆனா பெண்ணான்னு எனக்கு தெரியாது. சரி, இந்த நிலமை வந்து நம்ம எழுதுகிறப்பையும் வராது அப்படின்னு நினச்சேன் நான். நான் என்ன பண்ணேன், எனக்கு வந்து நான் எழுதின சிறுகதை தொகுப்புக்கு இந்த வருஷம் யுவ புரஸ்கார் விருது கொடுத்தாங்க. லக்ஷ்மிஹர் எழுதின சிறுகதை தொகுப்புக்கு யுவ புரஸ்கார் விருது அப்படின்னு. விருது அறிவித்த உடனே ஆன்லைனில் ஒரு ட்வீட்டு, பாராட்டு, டக்குன்னு பெண் தோழிக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு, பெண் தோழிக்கு வாழ்த்துக்கள், விருது பெற்ற தோழிக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு. ஏன்னா நம்ம எங்கேயும் நின்று ஃபோட்டோ எடுத்து யாரு கூடயும் இல்லைங்கிறதுனால அது வந்து தெரியல யாருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து பெண்ணா ஆனா அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிறதுக்கே கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தெரிஞ்சதுக்கப்புறம் யாரும் ட்வீட் போடலைன்னு வச்சுக்கோங்களேன். ஆணுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் யாரும் ட்வீட் போடல, விட்டுட்டாங்க. ஸோ இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ ராஜம் கிருஷ்ணன் நீங்கள் ஆனா பெண்ணான்னு தெரிஞ்சுக்கிட்டாலே ஒரு நல்ல ஒரு ஒரு செயல் நினைக்கிறேன் ஆரம்ப கட்டத்தில். ஸோ அதுக்கடுத்து ஏன் இதை சொல்ல வந்தேன் அப்படின்னா, நம்ம இப்போ அவங்களோட கதைகளுக்குள்ளே நம்ம இப்போ உள்ளே போகிறோம் அப்படிங்கிறப்போ ஒரு கதையை வந்து வெளி வெளித்தோற்றமாக ஒரு அகமும் அகம் சார்ந்த கதைகள் இல்லை, இந்த கதைகள் வந்து வெறும் புறத்தை சார்ந்த கதைகளாக மட்டும் இருக்குது அப்படிங்கிறத ஈஸியாக பிரிச்சிடலாம். அப்படி ஆனால் ஒரு டோனுக்குள்ளே நம்ம போக வேண்டிய அவசியமே இல்லைன்னு நினைக்கிறேன் ராஜம் கிருஷ்ணனை அவங்கள படிக்கிறப்போ. ஏன்னா அவங்களே ஒரு இடத்துல சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, உலகம் முன்னே, இந்த உலகத்துக்கு முன்னே நான் ஏற்றுக்கிட்டாலும் என் உள்ளத்தில் நான் சில விஷயங்களை ஏற்றுக்கலை அப்படின்னு தன்னோட எழுத்துக்களில் வரிசையாக சொல்லிகிட்டே வராங்க. அப்போது அவங்க சொல்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். உலகம் முன்னே நான் ஏற்றுட்டேன், ஆனால் என்னோடய உள்ளத்தில் வந்து நான் ஏற்றுக்கவே முடியல அப்படிங்கிற ஒரு சிக்கலில் ரெண்டு விஷயத்தையுமே கையாளுறாங்க அவங்க. தான் சார்ந்த சமூகத்தையும் கையாளுறாங்க, தனக்குள்ள என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதையும் கையாண்டுக்கிட்டே வராங்க. அப்போ அவங்க கையாளுறப்போ பெரிய ஒரு மொழி யுக்தியோ இல்லை ஒரு கதை சார்ந்த ஒரு இதை கொடுத்துடணும் அப்படின்லாம் அவங்களுக்கு வந்து நோக்கம் இல்லை. அவங்க வந்து எதை தான் எடுக்கிறாங்க அப்படின்னா, அன்றாட வாழ்வில் நடக்கக்கூடிய நம் நிகழ்வுகள் இருக்குல்ல, அதை தான் எடுத்து சம்பவங்களாக தன்னோட கதைகள் மூலியம் வெளிப்படுத்திக்கிட்டே வராங்க அவங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு இப்படி வச்சுப்போமே, அவங்க எழுதுன ஒரு கதை இருக்குது. என்ன கதைனா, தங்கம்னு ஒரு கதை. இங்கே எல்லாத்துக்கும் ரிலேட் ஆகும்னு நினைக்கிறேன். என்னென்னா, அது வந்து அந்த கதாபாத்திரம், மைய கதாபாத்திரத்தோட பேரும் தங்கம் தான். அப்போது அந்த தங்கமோட கதையோட கிளைமேக்ஸ்க்கு வந்துடுவோம் நம்ம. என்னென்னா, தங்கம் காதலித்த பெண், அதாவது தங்கம் வந்து ஒரு பெண், அவங்க காதலித்த ஒரு ஆண் நம் நண்பருக்கு நபருக்கு கல்யாணம் ஆகுது. அப்போது இவங்க தூரம் நின்று அதை பார்த்துட்டு வராங்க. இப்போது அந்த காட்சியை நம்ம வந்து எவ்வளோ மெலோ ட்ராமாட்டிக்காக சொல்லணுன்னாலும் சொல்லலாம். அந்த பொண்ணு வந்து அழுதது, அந்த பொண்ணு வந்து இது பண்ணுதாங்க அப்படிங்கிறதுல சொல்லிட்டு போகலாம் நம்ம ஈஸியாக. ராஜம் கிருஷ்ணன் அந்த இடத்த அப்படி இயல்பாக கடந்து போகலை. அவங்க எங்கே கடந்து போகிறாங்க அப்படின்னா, எப்படி எப்படியான ஒரு விதத்தில் கடந்து போகிறாங்க அப்படின்னா, ரெண்டு விதமான பெண்களை நேருக்கு நேராக நிறுத்துகிறாங்க. ரெண்டு விதமான பெண்கள். இந்த தங்கம் காதலித்த ஒரு ஆண் இருக்கான்ல, அவங்களோட அம்மாவையும் தங்கத்தையும் நேருக்கு நேராக நிறுத்துகிறாங்க. ஏன் இந்த பொண்ணு நமக்கு வரக்கூடாது அப்படின்னு எடுக்கிற நினைக்கிற ஒரு பெண், அவங்க அம்மா, தான் காதலனை விட்ட ஒரு பெண். இவங்க ரெண்டு பேர்த்தையும் ராஜம் கிருஷ்ணன் நேருக்கு நேராக நிறுத்திட்டு அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு ஆணை மௌனமாக்கிடுறாங்க. ஒரு ஆண் அங்கே இருக்கக்கூடிய மௌனம் இருக்குல்ல, இந்த சமூகத்தில் ஒரு ஆணோட மௌனம் இருக்கிறப்போ ஒரு ரெண்டு பெண்ணோட சிந்தனையை நேருக்கு நேராக கொண்டு வந்து நிறுத்தி அந்த இடத்த கடக்கிறப்ப தான் ராஜம் கிருஷ்ணன் இயல்பான ஒரு எழுத்தாளர்களை தாண்டி இந்த நூற்றாண்டு கடந்தும் இருக்காங்க, நம்ம பேசுகிறோம் அப்படின்னு. இவங்க சிறு பத்திரிகைகளுக்குள்ளே வராங்களா, சிறு பத்திரிகைக்குள்ளே இருக்கிறவங்க பேசுகிறாங்களா, இல்லை இவங்க தீவிரம் இலக்கியம் எழுதுகிறாங்களா, இல்லை தீவிர இலக்கியம் எழுதலையா, இல்லை இவங்களோட கதைகள் வந்து மேம்போக்காக இருக்குது, இவங்களோட கதைகள் வந்து வெறும் சித்தாந்தத்தை மட்டும் பேசி நழுவுது, வெறும் அரசியல் மட்டும் பேசி சொல்லுது, இந்த மாட்ட சிந்தனைக்குள்ளே நம்ம போக வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு பிரதியை நம்முடைய அளவுகோலை வைத்து, நம்ம யோசிச்சு வச்சிருக்க ஒரு அளவுகோலை வச்சு எந்த பிரதியுமே நம்ம ஒரு நேட்டாக ஒரு கோடு போட்டு இந்த இதுக்குள்ளே இவங்க, இந்த இதுக்குள்ளே இவங்க, இந்த இதுக்குள்ளே இவங்க அப்படின்னு நம்ம சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அது மட்டும்தான் நம்ம இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸும் எந்த ஒரு அளவுகோலையும் வச்சுட்டு நம்ம வந்து யாரையும் மடிப்பிட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் இவங்க அந்த நேரடியான ரெண்டு பெண் நேராக நேராக நிப்பாட்டுறதுக்கான காரணம். அப்புறம் இன்னொரு இடத்துல சொல்கிறாங்க என்னென்னா, வெள்ளித்திரைன்னு ஒரு கதை. அந்த கதையில் என்னென்னா, ஒரு கணவனை பிரிந்த பெண் இருக்காங்க. இப்போ தன் மகள் வந்து காலேஜ் போயிட்டுருக்கா, இது பண்ணுறா. அப்போது தன் மகள் வந்து இன்னொரு ஒரு காதலில் விழுந்துட்டாலோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது இவங்க அம்மாவுக்கு. அப்படி எண்ணம் வரப்போ இவங்க வந்து ஒரு அச்சம் கொள்கிறாங்க. எப்படி இவங்க வந்து தனியாக தான் இருக்காங்க, கணவரை பிரிந்து வாழ்ந்து கொண்டுட்டு இருக்காங்க, தன் மகளை வளர்க்குறாங்க. அப்படி வளர்க்குறப்போ தன் மகள் வந்து காதலில் விழுந்துட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் வருது அந்த அம்மாவுக்கு. அப்போது அவங்க அம்மா வந்து இந்த இடத்துல ராஜம் கிருஷ்ணன் புரட்சியாக தான் எழுதுகிறாங்க, வெறும் புரட்சியாக மட்டும்தான் முன் வைப்பாங்க அப்படிங்கிறத தாண்டியான இந்த இந்த இயல்பு முன்னாடி சொன்ன காட்சியையும் இந்த காட்சியையும் நம்ம பொருத்தி பார்க்கலாம். அந்த இடத்த ராஜம் கிருஷ்ணன் எப்படி கடந்து போகிறாங்க அப்படின்னா, அந்த அம்மா வந்து தன் மகள் காதலில் விழுந்துட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தன் பிரிந்து போன கணவனுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறாங்க. எப்படின்னா, நான் இங்கே ஒரு சிக்கலில் இருக்கேன், நான் மட்டும் இதை சேர்ந்து எதிர்கொள்ள முடியாது, இதுக்கு நீயும் வரணும் நானும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த இடத்துல. அங்கே தான் நம்ம ராஜம் கிருஷ்ணனை ரொம்ப உற்று நோக்க வேண்டியதாக இருக்குது. அந்த இடத்துல ராஜம் கிருஷ்ணன் ஈஸியாக ஒரு கருவியை எடுத்திருக்கலாம். எந்த கருவியை எடுத்திருக்கலாம்னா, அவள் எதிர்த்து நின்றாள், அவள் எதிர்த்து நின்று அதை போராடினாள், அவள் எதிர்த்து நின்று இங் தன்னுடைய எதை வேணால் செய்கிறா அப்படிங்கிற ஒரு இடத்துல ராஜம் கிருஷ்ணன் வந்து அதை நகர்த்திருக்கலாம். ஆனால் அப்படி நகர்த்தலை ராஜம் கிருஷ்ணன். ராஜம் கிருஷ்ணன் என்ன சொல்கிறாங்க, இந்த கருவுக்கு நீயும் நானும் காரணம், அந்த காரணத்துக்குள்ளே நம்ம ரெண்டு பேரும் இருக்கணும், நான் மட்டும் இருக்கல. ஆனால் நான் உன் உன்னை இணையாக வச்சுக்கணுமா வச்சுக்க வேணாமாங்கிறது அது என்னோட செயல், அது என்னோட முடிவு. நீ இருக்கணும், இந்த குழந்தைக்கு நீ இருக்கணும் அப்படிங்கிற இடம்தான் அந்த இயல்பை அவங்க ரொம்ப நெருங்கி வராங்க. சித்தாந்தத்துக்குள்ளே மட்டும் தன்னை உட்செலுத்திக்காது, இயல்பில் நடைமுறையில் என்ன மாட்டம் தன்னை வெளிப்படுத்திக்கணும் அப்படிங்கிறது வந்து ராஜம் கிருஷ்ணனோட இதில் இருக்கலாம். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா என்னென்னா, ராஜம் கிருஷ்ணனுடைய கதைகளில் இருக்கக்கூடிய பெண்கள் நம்ம பேசிக்கிட்டே வருவாங்க எல்லாரும். அப்போது அந்த பெண்கள் மட்டும் இல்லாமல் ராஜம் கிருஷ்ணன் கதைகளில் இருக்கக்கூடிய அம்மாக்கள் வந்து ரொம்ப முக்கியமானவங்க. ஏன் ரொம்ப முக்கியமானவங்கன்னா, அந்த அம்மாக்களின் வழியாகத்தான் இச்சமூகத்தின் அடிப்படைவாதம், அடிப்படைவாதம்னா என்ன, நம்ம மேலே வச்சிருக்கக்கூடிய ஒரு சமூகம் கட்டமைச்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு அடிப்படைவாதம். அடிப்படைவாதம்னா இங்கே என்னென்னா, நீ இதைத்தான் செய்யணும், அதைத்தான் செய்யணும், நீ இதுக்குள்ளே தான் கல்யாணம் பண்ணிக்கணும், நீ அதுக்கு மேலே கல்யாணம் பண்ணக்கூடாது, நீ இவங்க கூட தான் பேசணும், இவங்க வீட்டுக்குள்ளே தான் போகணும், இந்த ஏரியாக்குள்ளே தான் போகணும், அவங்க ஏரியாக்குள்ளே போகக்கூடாது, அந்த பையங்க தேவையில்லை, இந்த பையன், இதுதான் அடிப்படைவாதம். இல்லை இந்த சாமியை தான் நீ கும்பிடணும், அந்த சாமியை தான் நீ கும்பிடணும், இதை தான் அடிப்படைவாதம். அந்த அடிப்படைவாதத்தை அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அம்மாக்கள் இந்த காலகட்டத்தில் கடத்துகிறாங்க ஒரு பெண் சமூகம் வந்து ஒரு அம்மாக்களின் பொறுப்பேற்றதுக்கப்புறம் ஒரு அடிப்படைவாதத்தை எப்படி கடத்துகிறாங்கங்கிற இதையும் ராஜம் கிருஷ்ணன் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வெளிப்படையாக தன் மீதும் தன் கதாபாத்திரங்கள் மீதும் தான் கதாபாத்திரங்களாக எடுத்துக்கொண்ட வாழ்வின் மீதும் மிகப்பெரிய ஒரு ஒழுக்கம் இருக்கணும். ஒழுக்கம் மீன்ஸ் எப்படின்னா ஒரு நேர்மையான இல்லை ஒரு கட்டுக்கோப்பான இல்லை ஒரு வகைப்படுத்தப்பட்ட இதுக்குள்ளே இருக்கணும்னு அவசியமே இல்லை இல்லைன்னு சொல்கிறாங்க. அவங்க என்னென்னா விவாதத்துக்கு வராங்க. அவங்கள படிக்கிறப்போ எல்லாரும் சொல்லலாம், ஈஸியாக நான் படிச்சுட்டேன், ரொம்ப ஈஸியாக படிச்சுட்டேன் நான் ராஜம் கிருஷ்ணனோட அதை, அதில் என்ன அவங்க என்ன ஒன்றும் பெருசாலாம் இல்லை அப்படிங்கிறத ஈஸியாக சொல்லிடுவாங்க. பட் ஆனால் என்னென்னா அதில் ஆமாம் ராஜம் கிருஷ்ணன் அப்படி தான் எழுதுகிறாங்க, ஈஸியாக படிச்சுட்டு போயிடலாம் நம்ம. பட் ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய முரண்களை நம்மக்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்க ஒவ்வொரு இதாக. என்ன சொல்லுவாங்கன்னா ராஜம் கிருஷ்ணன் இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கேள்வியை கேட்டு இந்த கேள்விக்கு நீ பதில் சொல்லிட்டு போ, நீ மௌனமாக இருக்காத, இந்த இடத்துல இந்த இடத்துல நீ பேசணும், இந்த இடத்துல நீ பேசக்கூடாது அப்படின்லாம் இல்லை, நீ பதில் சொல்லிட்டு போ என்கிட்ட. நான் ஒரு கேள்வியை எழுப்புகிறேன், அந்த கேள்விக்கு உன்னுடைய பதில் என்ன? அந்த பதில் வந்து நம்ம கிட்ட கேட்ட கேள்வி தான். யார் வாசகர்கள்கிட்டையும் இந்த சமூகத்துக்கிட்டையும் அவங்க எழுப்பின கேள்வி அது. அந்த கேள்வியில் அவங்க தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கரெக்டாக இருந்தாங்க. ராமச்சந்திரா மருத்துவமனையில் லாஸ்ட்டாக அனுமதிக்கப்பட்ட போதும் கட்டுரை எழுதி கொண்டும் தன்னுடைய இறுதி காலத்தை நோய்களில் ஃபுல்லாக செலவிட்டும் தன்னுடைய உடல் முழுவதையும் அம்மருத்துவமனைக்கே தந்துவிட்டு இப்படிலாம் பேசி அவங்கள எந்த புனிதமும் நம்ம ஆக்க தேவையில்லை. அவங்க ஒரு எழுத்தாளர், இந்த சமூகத்திற்கு ஆன ஒரு புது பார்வையை கொடுத்தாங்க. அந்த புது பார்வை ஒரு இப்போ நம்ம இருக்கக்கூடிய சமூகத்தில் அவங்க கொடுத்த பார்வை நமக்கு ஒரு மிகப்பெரிய வழிகாட்டுதலாக இருக்குது. ஸோ ராஜம் கிருஷ்ணன் இந்த நூற்றாண்டுலேயும் கொண்டாடப்படுறதுக்கான காரணம் அதுதான். அவங்கள நம்ம தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கூட. நன்றி.